வணக்கம், நமஸ்காரம். இன்று நந்தீஸ்வரர் உழவார திருப்படை, திருப்படை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு படை மாதிரி வந்து உழவார திருப்பணி பண்ணுறவங்க அவங்க. ஸோ இன்று பூவிருந்தவல்லியில் உழவார திருப்பணி மிக சிறப்பாக கொட்டுற மழையில் பண்ணினாங்க. முன்னாடியே குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தாங்க நாகராஜன் ஐயா, மழை பெஞ்சாலும் நாம் கண்டிப்பாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, 5 பேர் வந்தாலும் சரி 50 பேர் வந்தாலும் சரி அப்படின்னு, 50 இல்லை 100க்கு மேலேயே வந்தாங்க. அவ்வளவு சிறப்பாக இருந்தது. மழை பெஞ்சு கொண்டே தான் இருந்தது நடுநடுவில். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த சிவனடியார்கள் எல்லா பொருட்களையும் காலையிலேயே இறக்கி வச்சு டிஃபன் சாப்பிட்டு வேலையை பண்ணியை சிறப்பாக பண்ணினாங்க. நடுநடுவில் மழை பெஞ்சால் கூட கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்க சில பேர். சில பேர் அந்த கொட்டுற மழையிலையும் வேலை பண்ணினாங்க. சிறப்பாக இருந்தது. காலை டிஃபன் வழக்கம் போல் வடை கேசரி அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான இட்லி பொங்கல், இதையெல்லாம் ஸ்பான்சர் பண்ணுற அடியார்கள் அவங்களுக்கு கோடானு கோடி நமஸ்காரங்கள், நன்றிகள். இறைவன் அருள் எப்போதுமே அவர்களிடம் இருக்கட்டும். ஏன்னா இதெல்லாம் ஸ்பான்சர் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரோ அடியார்கள் நமக்கெல்லாம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நல் உள்ளங்கள் மனசு சிறப்பாக இந்த பணிகள் எல்லாம் தொடர வேண்டும், தூய்மை பணி, கோவில்கள், உழவார பணி பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கும் நாம் நன்றி சொல்கிறோம். இதை பார்க்குற அடியார்கள் எங்கிருந்தாலும், வெளிநாடாக இருந்தாலும் சரி, உள்நாடாக இருந்தாலும் சரி, எங்கிருந்தாலும் ஏதாவது ஒரு உழவார பணியை தொடர்பு கொண்டு எவ்வாறு நாம் உழவார பணியை சிறப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை வர வேண்டும். நாம் இதுவரைக்கும் உழவார திருப்பணி பண்ணியிருக்கிறோமா? சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பெரிய பசங்கள்லேருந்து யங்ஸ்டர்ஸ் ப்ளஸ் சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்களாலேயும் என்ன முடியுதோ அதெல்லாம் வந்து பண்ணுறது சிறப்பாக இருந்தது. மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை தயவு செய்து உழவார திருப்பணிக்கு ஒதுக்கிடுங்க. ஆனால் அதுதான் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு திருநாவுக்கரசர் உழவார திருப்பணிக்கு நமக்கெல்லாம் வழிகாட்டியவர் அவர்தான். ஸோ அந்த சிந்தனையுடன் நம்ம வீட்டு பொருட்களை எல்லாம் நம்ம தூய்மை பணி பண்ணுறோம் இல்லையா? ஃபேனை சுத்தம் பண்ணுறோம், விளக்கை தூய்மை பண்ணுறோம். இந்த பணியை கோவிலில் வந்து பண்ணுறப்போ அதில் ஒரு தனி சந்தோஷம், தனி மகிழ்ச்சி. நாம் கோயிலெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் கட்ட முடியுமா? ராஜா காலத்தில் கோயிலெல்லாம் கட்டினாங்க. அதுவும் இந்த சிறப்பான ஒரு கோயில், திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கிற இந்த வரதராஜ பெருமாள் கோயில், திருக்கச்சி நம்பிகளுடன் வரதராஜ பெருமாள் பேசியிருக்கிறாங்க இந்த கோயிலில். காஞ்சிபுரத்துக்கு போகிறதுக்கு பதிலாக வரதராஜ பெருமாள் கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறதுக்கு பதிலாக நீ என்னையே இங்கேயே கும்பிடு அப்படின்னு சொன்ன வரதராஜ பெருமாள் கோயிலில் சிறப்பாக ஒரு நாள் ஒதுக்கி எவ்வளவோ தூரத்திலிருந்து எவ்வளவோ வீட்டு பணிகள் எல்லாம் இருக்க அதையெல்லாம் ஒதுக்கிட்டு வந்து கோயிலுக்காக ஒரு தூய்மை பணிக்காக ஸ்வச் பாரத் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? முதல்ல நாடு தூய்மையாக இருக்கணும்னா கோயில்கள் தூய்மையாக இருக்கணும். ஸ்வச் மந்திரை நாம் சிறப்பாக பண்ணணும். அப்படி பண்ணினா தான் நாடு தூய்மையாக இருக்கும். முதல்ல கோயில் வழிபாட்டு ஸ்தலங்களை நாம் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அப்போது தான் நம்ம நாடு தூய்மையாக இருக்கும். அதைத்தான் இந்த சிவனடியார்கள் பண்ணுறாங்க. இவர்கள் எல்லோருக்கும் நமஸ்காரம். இவை எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து சிறப்பாக அமைத்து தந்து கொண்டிருக்கிற நாகராஜன் ஐயா அவர்களும் அவர்களுடைய துணைவியாரும், அவங்க துணைவியார் இந்த வயசில் வந்து துடைப்பத்தை எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது நமக்கு எல்லாருக்குமே. ஸோ இதெல்லாம் பார்க்குற அடியார்கள் நாமளும் உழவாரத் திருப்பணி பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரே சிந்தனையுடன் இந்த பதிவை உங்களிடம் ஷேர் பண்ணுறோம். ரொம்ப மகிழ்ச்சி. ஓம் நம சிவாயா. ஓம் நமோ நாராயணாய.
தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனாய் கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் கொன்றையார் விறன்மிண்ட கடியேன். அல்லிமென் முள்ளைய தரம நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. இறை மலிந்த வேல் நம்பி எறிபத்த கடியேன். ஏனாதிநாதன் தனடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியேன். கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாறன் எஞ்சாத வாய்க்காய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையானாய கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. உண்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். தீமையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ்மழுவினால் அம்மையாரடி சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைத நடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலி புனல் சுசாத்தமங்கை நீலநக்கத்தடியேன். அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. அம்பராவதி வண்டு மனநார மலரும் மதுமலத கொன்றையான் அடியரார் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிகாம நடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூத்தர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. ஆட்கொண்டவனமுலையாருமை பங்க கழலே மறவாது கல்லெறிந்த சாத்தியக்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புளிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்ட கடியேன். கார்கொண்ட கொடை கழறிச் சரிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றம் கடந்தை கொனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். முழு கருவு துஞ்சிய புகழ் சோழக்கடியேன். மெய்யடிய நரசிங்க முனையரைய கடியேன். விரிதிரை சுடநாத பத்த கடியேன். கை தடிந்தவர் சிலையன் கலி கம்பன் கலியன் கழசத்தி வருஞ்சய கொனடியார்க்கும் அடியேன். மெய்யடிகள் காடவர் கொனடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்லரம்பிக்கும் காரிக்கும் அடியேன். இறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற.
சீதடுமாறனடியார்க்கும் அடியேன். உரை கொண்ட செம்பவளமே உலகற்றும் ஜோதி தொன்மயிலை வாயிலானடியார்க்கும் அடியேன். அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் ஆடவர்க்கும் கழற்சிங்கனடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துணைதனடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதன் மேலறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மன்னிய சீர்மறை நாவல் நின்ற ஊர் பூசல் வலிவளையர் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாயுலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனமரனடியை அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
அப்படியே அண்ணன் இவங்க போட்டுட்டே இருக்கோம். மேலும் மேலும் இந்த சேவை சொல்லி இறைவனிடம் எல்லாரும் உங்க ஆத்ம திருப்தியா ஒரு நன்றி சொல்லிடுங்க இறைவனிடம்.
ரொம்ப நன்றிப்பா.
ஐயா, கீழே சிந்துது, சிந்துது. வச்சு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம்.